Hi, welcome to our channel. Today's நம்ம Trending samayal சேனலில் நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அஞ்சு விதமான ஒரு ஸ்நாக்ஸுங்க. இது நம்ம கட்லெட்டாகவும் எடுத்துக்கலாம், ரோலாகவும் எடுத்துக்கலாம், அண்ட் வந்து நம்ம பக்கோடாவும் எடுத்துக்கலாம். ஸோ எந்த மாதிரி ஷேப்பில் நம்ம வேணால் எடுத்துக்கலாம். நம்ம கொடுக்குற ஷேப் தான் எல்லாமே. இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸுங்க, முதல்ல என்னுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க, இந்த பொரியை வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு பொரியை வச்சு ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? வித்தின் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்க கேட்கும் போதெல்லாம் நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. இது எப்படி செய்ய போகிறோம், இது என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். எந்த மெஷர்மெண்ட்டை நம்ம அளக்கிறோமோ அதே மெஷர்மெண்ட் படி நான் நம்ம மூணு கப்பு போட்டுக்கலாம். நீங்கள் நாலு கப்பு கூட போட்டுக்கலாம், உங்களுடைய இஷ்டம் தான். பொரி எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் சுவைக்கு நான் கேரண்டி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஆனால் வந்து இதில் பொரியில தான் நம்ம செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுல் நல்லா காஞ்சிருக்கதா எடுத்துங்க, ஈரமாக எடுக்கக்கூடாது. இதில் வந்து இந்த ஒரு கப்பு பொரியை போட்டுடுறேன், ரெண்டாவது கப்பு, இப்போ மூணாவது கப்பு. பாருங்க, அரை கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட கடலை மாவு சப்போஸ் இல்லைன்னா பச்சரிசி மாவு கூட போட்டுக்கலாம், ஓகேங்களா? இது இதை வந்து அப்படியே வந்து பவுடர் அடைச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சதை எடுத்து பார்க்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிச்சு பார்த்தீங்களா? இப்படி அரைச்சிக்கோங்க, நல்லா கொஞ்சம் மாவாக நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பொரி மாவை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் பாருங்கள், ஒரு வெங்காயம் வந்து பொடிசாக நான் நறுக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா இதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு கறி லீவ்ஸு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதையும் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போடுறது என்னென்னா, வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கிறோம். இதையும் நம்ம இதில் போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ, பசங்க நிறைய இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு நிறைய போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் போட்டிங்கன்னா பொரிக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து இது உருளைக்கிழங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா பெரியவங்களுக்கு தான் வாய்வாகும், குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆகாது. அதனால குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றதுனால நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு. நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து சப்பாத்தி மாவு பெரட்டுற மாதிரி நல்லா வந்து கையை நல்லா அழுத்தி கொடுத்து பெ பிசைஞ்சிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம இந்த வெங்காயத்துடைய சாரெல்லாம் வந்து வந்து நல்லா இறங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா இன்னும் ஹெல்த்தாக இருக்கணும்னா ஒரே ஒரு கேரட் மட்டும் சீவி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பீட்ரூட் இருந்தாலும் சீவி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி இருக்கு இல்லைங்களா, அதை வேக வச்சு இதை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிஞ்ச மாதிரி அதையும் சேர்த்து போடலாம். இதெல்லாம் ப்ரோட்டீன் சத்து இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து இதை சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதெல்லாம் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு நான் முன்கூட்டியே நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து உங்கள் கையால் வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பேசுகிற மாதிரி நல்லா பிசைங்க, அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் பிசைங்க. இதில் வந்து தண்ணி மட்டும் பாருங்க கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கணும். இதை பாருங்க, இவ்வளோதான் இவ்வளோதான் ஆட் பண்ணி அப்படியே பிசைங்கணும். பாருங்க, நம்ம நல்லா வந்து தண்ணி வந்து ரொம்ப இருக்கக்கூடாதுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் பிடிக்கும். ஆல்ரெடி வந்து இதில் உப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கையில் ஒட்டலை பாருங்கள், எனக்கு அந்த அளவு இருக்கணும். ஏன்னா இதை பாருங்க, பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது. அதனால் வந்து இப்போ இது கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பொரியை வச்சு என்ன விதமான ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கிறாலும் உங்களுடைய இஷ்டம். இப்போ வந்து நம்ம மூணு விதமான நான் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். என்ன பாருங்கள், இது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு கரெக்டாக வந்து கட்லெட்டில் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ரோல் முறையில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உருண்டை ஷேப்பில் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோங்க. இது மூணு விதமான ஷேப்பில் நான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எத்தனை விதமான ஷேப்பில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து இது வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்காக வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்களேன். அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வச்சிடலாம். மெதுவாக வைங்க. இதுக்கு மட்டும் தான் ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம அதை எண்ணெயில் போட போகிறோம் மித்த மற்றதெல்லாம். அதே மாதிரி நீங்கள் எத்தனை வேணாலும் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து அது அப்படியே திருப்பி திருப்பி போடுங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணுறது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அதே பேனில் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெயை நம்ம ஆயில் காய வச்சிருக்கிறோம். இதில் ஒன்று ஒன்றா வந்து இப்போ ரோல் மாடலை போட்டுடலாம். மெதுவாக போடுங்க. இப்போ வந்து அடுப்பு தீயை மட்டும் கம்மி பண்ணிடுங்க. இது பாருங்க, மேலே வந்துருச்சா, கம்மி பண்ணிடுங்க. இது வெந்துட்டு இருக்கும் போதே வந்து நம்ம உருண்டையாக வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். எல்லாமே சேர்ந்து வேகட்டும். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ல வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு மாடலில் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தை குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். ஓகேங்களா? அதனால வந்து எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து விரும்பின மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ ரோல் மாடல் மட்டும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு நம்ம இதில் அப்படியே எடுத்துடலாம். இது ரோல் மாடல் மட்டும் எடுக்கலாம். அதை வந்து ரவுண்டு மாடல் வந்து வேகட்டும். இப்போ பாருங்க, செம்ம சூப்பராக வந்து ரோல் மாடல் சூப்பர் செம செமையாக எடுத்து இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, மீதி உள்ள கொஞ்சம் மாவு கொஞ்சம் இருக்கு. அதில் வந்து நம்ம பகோடா போட்டுடலாம். நம்ம என்ன ஷேப்பு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, எனக்கு இது கொடுங்க, அது கொடுமா, இது கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிள்ளைங்களுடைய விருப்பம் தானே நம்ம விருப்பம். அதனால வந்து நான் வந்து கொஞ்சம் மாவு லைட்டாக இருந்தது, அதை நான் வந்து பகோடா போட்டுக்கிறேன். நான் வந்து எல்லாரும் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? இல்லை இல்லை நீ வந்து கடலை மாவுலையும் பச்சரிசி மாவுலையும் தான் செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து பொரியில செஞ்சதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவ்வளோதான். நான் ஏன்னா இதை நான் கரெக்டாக கேரண்டியாக சொல்லுவேன். நம்ம அந்த கடலை மாவுல செய்யறதை விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம உருண்டையாக போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு உங்க பார்க்குறதுக்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், உருண்டை வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். பகோடா ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, செம சூப்பரான நீங்கள் ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடியது. ஆனால் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். வந்து ரொம்ப நேரமே ஆகாதுங்க, எண்ணெயே குடிக்காதுன்னு பார்த்துங்களேன். ஏன்னா வந்து உங்களுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ணி நான் காட்ட போகிறேன் எப்படி அது வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது பொரியில தான் செஞ்சதுன்னு சொல்லிட்டு யாரும் நம்ப மாட்டாங்க. உங்கள் முன்னாடி அதுக்கு தகுந்த வந்து ஒரு டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். இப்போ நான் உங்கள் முன்னாடி வந்து நாலு விதமாக நான் செஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் எதை எடுக்க போகிறேன்னா, இப்போ ரோல் மாடல் தான் நான் எடுத்து நான் உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். இதை பாருங்கள், நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ பாருங்கள், செம சூப்பராக இந்த டொமேட்டோ கெச்சப்பை எடுத்துக்கோங்க. அப்படியே இதில் ஒரு இதில் ஒரு இது பாருங்கள், அப்படியே சாப்பிடுங்க. அப்படியே வாயில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை சாப்பிட சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அந்த நீங்கள் கிளிக் பண்ணாதான் எனக்கு வந்து விஷயம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெறுவது உங்கள் Trending samayal அலமேலு ஃப்ரெண்ட்ஸ். புது வகையான வெரைட்டிஸோடு சந்திக்கும் வரை விடைபெறுவது அலமேலு. பாய்.